அதெல்லாம் வந்தா தாராளமா கிடைக்கும், கவலைப்படாத. நான் தானே கொடுத்தேன். எத்தனை ஆண்டு காலம் போராடிட்டு இருந்தீங்க, கொடுத்தது நான். அதனால கவலைப்படாத, உரிய நேரத்துல நிச்சயம் கிடைக்கும்.
வணக்கம். அனைத்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு மற்றும் ஓபிசி ரைட்ஸ் அமைப்புகளின் பேரில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அதிமுக கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்கள் இயக்கங்களின் சார்பில் இருநூத்தி ஐம்பத்தைந்து சமூகங்களின் சார்பில் வைக்கும் வேண்டுகோள். தாங்கள் தேர்தலில் ஓட்டு வங்கிக்காக ஒரு குறிப்பிட்ட கட்சியை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு சம்பந்தமாக வாக்குறுதிகளை தந்து தவறு செய்து வருகிறீர்கள். சென்ற தேர்தலில் நீங்கள் அவசர அவசரமாக கொண்டு வந்த தமிழக சட்ட எண் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது தனி இடஒதுக்கீட்டு சட்டம்தான் உங்களது தேர்தல் தோல்விக்கு முதன்மை காரணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். தற்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள எந்த கட்சியும் எந்த ஒரு சமுதாய சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு என்பதை பற்றி உறுதி செய்தால் அது மற்ற சமூகத்தினரை புறக்கணிப்பதாகும். ஆகவே உண்மையான சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்றால் உண்மையான ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து புறக்கணிக்கப்பட்ட சமுதாய மக்கள் யார் என்று தெரிந்து அவர்களுக்கு உரிய உண்மை பிரதிநிதித்துவம் தந்து சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எங்கள் அமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.